இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி பூ அழகாக டிசைனாக நம்மளே கட் பண்ணி பேப்பரில் வால்வில் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். This video sponsored by Buymote e-Shopping. Buymote e-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Purchase more product in same app. Thank you. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் வரைஞ்சிருக்கிறத உங்களால் கட் பண்ணி அழகாக டிசைனாக செய்ய முடியும். சரிங்களா? நான் எப்படி ஹோல்ட் பண்ணுறேன், எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த டிசைன் நல்லா வரோன்னா நீங்கள் நல்லா கரெக்டாக கட் பண்ணணும். அப்போ தான் நான் கொடுத்துருக்கிற டிசைன் அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துக்குங்க. இந்த ஹோல்ட் பண்ணுறது எப்படி நல்லா பார்த்துக்குங்க. மாற்றி மாற்றி பண்ணணும். ஒவ்வொரு தாட்டி கட் பண்ணும்போது நல்லா கவனித்து கட் பண்ணுங்கள். நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. அப்போ தான் உங்களுக்கு அந்த லீஃப், ஃப்ளவர் எல்லாமே உங்களுக்கு சரியாக அழகாக கிடைக்கும். இதில் மெயினாக கட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். பேஸ்ட் பண்ணுறதுல யார் வேணாலும் பண்ணிடலாம். எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பொறுமையாக ஃபஸ்ட் ரோ, அடுத்து செகண்ட் ரோ, இதெல்லாம் நீங்களே வீட்டில் செய்ய வேண்டியது தான். ஃப்ரீயாக இருக்கும்போது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அது ஒரு நீங்கள் ஜாப்பாகவும் பண்ணலாம். உங்கள் வீட்டை அழகுபடுத்துறதுக்கு இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். பேப்பர் மடிக்கிறத மறக்காமல் கவனிங்க. நல்லா கவனிங்க. புரியலனா 1க்கு 2 தாட்டி பாருங்கள். அப்போ தான் அந்த அழகான டிசைன் உங்களுக்கு கிடைக்கும்.
பாருங்கள் எவ்வளோ லீஃப் கிடச்சிருக்குன்னு. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அமையும் எல்லாமே. 80% ஒர்க் முடிஞ்சது. இன்னும் 20% ஒர்க் தான் இருக்குது. நல்லா உன்னிப்பாக கவனிங்க. இனிமேல் தான் ஹோல்டிங் கட்டிங்கெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். நம்ம இப்போ ஃப்ளவரை உருவாக்க போகிறோம். பாருங்கள், 4 ஃப்ளவர் உருவாக்கிட்டோம். இப்போ 4 ஃப்ளவரை எப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று பேஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதா இந்த கட்டிங்களோட ஸ்பெஷாலிட்டியை. அதை மறக்காமல் கவனிங்க. அதை மடிச்சு விட்றது வந்து ஃப்ளவராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், ஃப்ளவராக ஃபுல்லாக தெரியுதா உங்களுக்கு? 1ல் ஒரு பீஸு, 1ல் 2 பீஸு, 3ல் 3 பீஸு. பார்த்துங்க, உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இப்படி பண்ணால் தான் ஒவ்வொரு ஃப்ளவருக்குலேயும் ஒரு ஒரு ஃப்ளவராக வச்சு நம்ம ஜாயின் பண்ண முடியும். பெரிய ஃப்ளவரு, அதோட பெரிய ஃப்ளவரு, அதுக்கப்புறம் சின்ன ஃப்ளவர், அதோட சின்ன ஃப்ளவரு, அப்படி சைஸ் வரையாக நம்ம இப்போ பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாருங்கள்.
இதெல்லாம் நீங்கள் செஞ்சு உங்கள் ஹாலில், பெட்ரூமில், லிவிங் ஏரியாவில் உங்களுக்கு எங்கெங்கே பிடிக்குதோ அங்கே மாட்டி வச்சுக்கலாம். இது ஒரு டைப்பு. இதே மாதிரி நீங்கள் வேறு வேறு டிசைனில் பண்ணிக்கலாம். எப்படி நான் ஸ்பீடாக செஞ்சு காமிச்சிருக்கேன். கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு புதுசாக செய்யும்போது. ஃப்ளவர் மொக்குது, ஒவ்வொரு கேப்புக்கும் ஒவ்வொன்று. எப்படி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ செவுத்தில் மாட்டுறதுக்கு ஒரு ஐடியா பண்ண போகிறோம். எப்படி ஒட்டியாச்சு. இதை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. Thank you friends. உங்களுக்கு எங்கே புரியலையோ வீடியோவை ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்து கற்றுக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.